ராஜா விளங்கக்கூடிய மணிமால மகாராஜா அவுத்து வேண்டுமானா
மணி பால பாரி இதோ வர மணி பால பாரி மணி பால பாரி இதோ வர மணி பால பாரி மணி பால பாரி இதோ வர மணி பால பாரி
வந்த வழி வாங்குவலே பூங்கே.
வந்த வழி பால பாரி வந்த வழி பால வாங்குவாரே பூங்கே.
ஐயோ ஐயோ ஐயோ.
என்னடா?
என்னை அடித்தா அல்லவா, எனக்காக பரிந்து என் மச்சான் வந்துக்கிறான் பாரு, நகரான் பாரு.
ஆ ஆ யார் இது? என்ன வேண்டிட்டு இருக்க?
எவாச்சா எவாச்சா
என்னது? என்னடா நாய் வலிக்கிற கையாகுது?
எவன் மச்சான்? இல்ல, எவன் கட்சா அவனா?
எவன் அச்சான்னு கேக்குறான்.
நீ எடையா இரு.
என்ன ராஜா
ஏன்னா கிட்ட வந்தா உன் வெள்ளை பார்த்தா பயமாகுது, என்ன கட்சி விடு போலுக்குது. பத்தியா
ஆச்சு சாப்பிட்டா பாரு.
வந்து
என்ன சொன்ன இப்போ?
யாராச்சு நீயா?
நான் தான் அடிச்சேன். ஆமா.
ஐயோ, நீங்க அடிக்கலாங்க.
ஏமா அடிச்சா?
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏமா அடிச்சா? ஏமா அடிச்சா?
சாப்பிடலாம்.
என்னதியா? ஆயிரத்தி வருஷம், எட்டு வருஷம்
என்ன என்ன ஆச்சு உனக்கு?
அவனுக்கு அலாப்பு கட்டிங்க.
யார் வீடு போயிருக்கியா?
ஆ தூக்கு.
ஆபரேஷன் காலும் வீங்குது.
தாத்தா
ஒண்ணுமே இல்லை, நல்லா தான் இருக்குது.
அது நல்லா தான் இருக்கும்.
ஆ அது எப்படி இருக்கும்?
அது பார்த்து இருக்கும். நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுதுதான் கணக்கா.
இப்போதான்
வா.
ஏய்
ஓ
இப்போதான் எங்க போகுது.
ராஜா அடிச்சார் அவனா இன்னொரு ஆளுக்கு அவர் அடிப்பாரு கேளு.
ஆமா, என்ன ஆச்சியா?
ஆமா ஆமா, யாரு மாமாவா?
என்ன ஆச்சா? தோ கூப்பிட பாரு. மாமா வாயாங்க. ஆ என் மாமா பெரிய மாமா கிடையாது.
அது யாரு மாமா?
மாமா ஓடியா
ஓடியா மாட்டேன்.
வா.
காயில வாங்குறாம்பா, அவன் காயில ஆகுறாம்பா. சரியா இப்ப வருவானா வர மாட்டானு தெரியலப்பா.
ஏண்டா என்ன ஆச்சு?
கூத்துக்க காயிலா இரும்புல ஆகி போய்க்குது.
ஆ எதுக்கு?
அதான்டா அண்ணா கேட்கல. படி போயிட்டாங்கன்னு கடை கடைக்கே ஆயம் வச்சு மாதிரி அவன் அவன் வைக்கும் போது அடங்குறான்.
ஆ நீ போய் பாத்தியா?
அவன் சொல்றான் இவன் தான்.
என்ன பண்றது? அதுதான் அதுதான் ஒன்னோட இருக்கணும். ரெண்டு போனா மகாராஜா.
இங்க வா. என்ன இது ஒண்ணு ரெண்டு நிக்க பாப்பி.
ஐயோ ஊசிங்க.
ஊசி ஊசி நாலு ஊசிங்க.
ம்
ஒரு ஊசி போட்டா டக்குன்னு நல்லா இருக்கும்.
ஆ இந்த அருமையான சபையிலே
ரெண்டு ஊசி போட்டா
சபாயிலே பெருமையுடன்
பெருமையுடன் என்ன
அவுத்து விட்டாங்க போடுறா பெருங்கட்டூர் பொலியத்த
என்னது?
போலே.
ஏய், சீறி வருவது எது அப்படி சொல்றாடா?
சீறி வருவது சிங்கம்.
பொலியடா பொலியடா.
போலியாதுடா போலியாதான்.
கடா காமராஜ் கொஞ்சம் வயாங்க தம்பா.
டேய் டேய் அவன் சொல்லடா போலியாத்துங்க.
ஆ
ம்
இன்னொருத்தன் சொல்றான்
யாரு
யாரு
அதான்டா தம்ச எடுத்துன்றான்.
யாரு?
எவன்டா அவன்?
ஏய் ஏய் போயிட்டா போடா.
ஏய் கோவிந்தா,
சொல்லுங்க.
போனால் போகட்டும் போனால் போடி.
வாங்க, வந்துடுங்க.
இப்படி வா.
சொல்லுங்க.
காலேஜ் படிக்கிறாங்க குழந்தை.
என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்லைங்க.
என்ன சொன்ன?
அரசர் கூப்பிட்டீங்கன்னு வந்தீங்க, என்னங்க சொன்னீங்க?
உன்னை நானாடா கூப்பிட்டேன்?
நீங்க கூப்பிடலையா?
கூப்பிட்டது யாரு?
யார்
யாரானு என்ன கேக்குற?
அவள் கூப்பிட்டாங்க.
அவாலா?
ஆமாங்க
ஓ, என்ன ஐர்வாலா?
அவர் அவர் என்ற
ஆமாங்க.
என்னது அவாலு?
ஐயா
என்னது
போடாதே.
இந்த மூணு தெருவா
மகாராஜா சென்று வரட்டுமா?
நான் உன்னை கூப்பிட்டேனா?
கூப்பிடலைங்க.
அங்க போய் கேளு.
போய் வரட்டுமாப்பா?
போயிட்டு வாப்பா.
ஆ சரிப்பா.
இங்க வந்தா
டேய் இங்க வா.
என்ன மகாராஜா?
அவன் உனக்கு என்ன ஆகுது?
எங்க அக்கா பையங்க
அக்கா பையன் போப்பா வாப்பான்னு பேசிக்கிறீங்கன்னா.
அக்கா பையனா
மரியாதைக்கு இது இல்லைங்க, அதுக்குதாங்க.
ஆஹா, அக்கா பையனை போப்பா வாப்பா.
ஆமா மரியாதை. ஆமா ஆமாங்க.
நீ என்னன்ற கூப்பிடுவ?
மச்சான கூப்பிடுவா.
ஏன்னா அவங்க அக்கால என்ன குடுத்துக்கடா,
ம்
ஆ
ஆமா
என் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறான்.
சாப்பாடு போட்டு வச்சுக்கிறேங்க. தப்பா சொல்றாருங்க அவரு. சாப்பாடு போட்டு வச்சுக்கிறேங்க.
இந்த வயசுலையா அந்த வேலை?
ஆமாங்க, சாப்பாடு போட்டு வச்சுக்கிறேங்க.
ம்
சரி போய் வா.
ஆமா
அவன் அதெல்லாம் பார்க்க மாட்டான், குழந்தாதான்.
சொன்னால்
சொன்னார்.
ஏய் ஏடா
என்னங்க
அங்க அங்க என்ன போயிட்டு வா.
என்னடா அங்க கூட பிடிச்சிக்கிற?
போச்சு ஏழை வருதுன்னா சந்தேகம் தான்.
அங்க போவாதுன்னா இங்க வா. இங்க வாடா, இங்க வாடா.
ஓ
அங்க என்ன டீப் லைட் போய் என்ன பண்ணிக்கிற?
என்ன பண்ணுச்சியா?
ஆ
நீ கால் இப்படி வச்சியா போச்சுன்னு கால் புடிச்சா வச்சியா?
ம்
ஏய் ஏய் உசாராயிரு, ராஜாவுக்கு காலும் நீட்டி.
நான் சவுத்து ஆமா ஆமா நீட்டியா
ஆடா ஏடா அது டேய், அதுதான் கட்டுறான் அந்த பொலியை தின்ன நானு.
என்ன பண்ணுது
நீ கட்டுங்க.
என்னத்த கட்டுதா?
சொன்னால்
தெரியும்
தெரியும்
சொல்லவில்லை என்றால்
தெரியாது.
தெரியாது.
எங்கடா வேலை செய்யற?
நான் அவன் கையில வேலை செய்யறேன்.
ஆ கையில
கையிலே வேலை செய்வது என்னடா?
ஏய்
கையில என்ன வேலை செய்றீங்க?
ஐயோ,
கையில கையில என்ன வேலை?
அரசாங்கத்துல அரசாங்கத்துல
அரசாங்கத்து செய்யுங்க
என்ன வேலை செய்யற?
காவல் வேலை.
காவல் வேலை.
காவல் வேலை தான் செய்யற. கையில ஒண்ணுமே இல்லையே.
ஐயோ மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
ஆ
மண்டலாச்சு இல்ல அங்கிருந்து பேட்டுந்த மறந்து இப்ப நான் பைத்து முடிச்சு போச்சு. இப்படி போலாமா அப்படி வரலாமா
பேண்டில் பேண்டில் இருந்தே போச்சான்.
ஏனா நோ பேட்டையில என்ன வந்துட்டான்
என்ன பண்றது? அது வந்து மனசு சரியில்லை. அது
பயப்படாத பயப்படாத,
திகிர்த்து விடாத.
உன்னை சொல்லி குத்தம் இல்லை.
என்ன சொல்லுங்க?
உக்கார சொல்லி
வா. யாரு? அக்கால சொல்லி, அக்கால சொல்லி குற்றம் இல்லையா?
ஏண்டா டேய், ஏண்டா சூத்தால டேய், ஏண்டா
அக்கா என்ன பண்ணா?
ஏய் லட்சே,
சூத்தால சொல்லிட்டு வாயால வாங்குற?
டேய் என்ன தருவாங்களா?
அங்க தலைமையில தான் வச்சுக்கோ.
வாயால சொல்லி சூத்தாளுங்க.
முதல்ல என்ன சொன்ன?
ஐயோ ஏண்டா மாத்தி மாத்தி சொல்ற டேய். நம்ம கட்சி விடுவான் கட்சி விடுவான். கம்மி குழந்தையாட்ட தான் பழத்தை காமிப்பாரு, பெரியவங்களாட்ட காமிச்சா கும்பிட்டு விடுவாங்க.
குழந்தை பை.
யாரா?
அவன அவனை ஒண்ணு போய் சொல்லுண்ணா,
ம்
ஐயோ,
வாடா எடுத்துட்டு போடா. தெரியுதா
இந்தாங்க.
அந்த பாஷை புரியல ஒண்ணும் அவனுக்கு
சொன்னால் ம்
தெரியும். அமுக்கு முக்கி அவன்
வந்தான் மணிபாலன் பாரி, இதோ வாரான் மணிபாலன் பாரி.
கண்ணன் மணிபாலன் பாரி இதோ வாரான் மணிபாலன் பாரி.
காஞ்சிபுரத்திலே காஞ்சிபுரம் பூமாலை கண்டு வந்து கொண்டு வந்து தாத்துரே. காஞ்சிபுரத்திலே காஞ்சிபுரம் பூமாலை கண்டு வந்து சொன்னேன், கொண்டு வந்து தாத்துரே. கண்டு வந்து சொன்னேன்.
காவலன் மேலே ஏழு உலகம்,
மகாராஜா, மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம்.
கீழே ஏழு உலகம். அது என்னென்ன உலகம்?
என்னென்ன உலகம்?
பூலோகம், சுவர்ணலோகம், சுவர்லோகம், தனலோகம், சபாலோகம், மகாலோகம், சத்தியலோகம்.
பூலோகம், சுவர்லோகம், சுவர்லோகம், கனலோகம், கமலோகம், மகாலோகம், சக்தி உலகம்.
என்ன உலகம்?
சக்தி
ஏய் பரசு,
ஆ வந்துட்டு
வந்துருச்சு.
என்னன்னு கேளு.
என்ன சொன்ன நீ?
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னப்பா?
சக்தி உலகம்னா ஆ
அதான் சொல்லலாம். அருமையான சொல்றியா நீ? எப்படி சொல்லலாம் நீ?
எப்படி சொல்லலாம்?
கிழக்கு குழம்பு சக்தி மகாராஜா,
என்ன குழம்பு?
கிழக்கு குழம்பு,
நல்லா திருத்தமா சொல்லு.
கருவாட்டு குழம்பு,
கருவாடு, கருவேடா கருவாடா?
கருவாடு கருவாடு கருவாடு.
எனக்கு சொல்லி கொடுத்துக்கிறானா?
அவரு நாக்கு திரும்பாதுங்க.
அப்படி ஏழு.
அப்படி ஏயு ஆ அதல விதல விதல சூத்துல.
அது மட்டுமல்ல, அதல விதல நிதல சுதல. ஏய் இங்க வா.
நீ தானே சொன்ன சூத்துலங்க,
அதில் கூட எங்கன்னா உலகம் இருக்குமா?
நீ தானே சொன்ன சூத்துல.
டேய் தம்பி, அதில் கூட எங்கன்னா உலகம் இருக்குமா? ஆ இங்க வா, ஏந்திரு, பிடி இருக்குமான்னு கூட்டு அவனை.
சொல்லு. அதல இதல சூத்துல
சுதல நிராதல ரசாதல மகாதல பாதாளம்.
சுதலே நிராதல ரசாதல சுதாதல பாதாள.
எங்க ஈரேழு பதினான்கு உலகத்திலே
பாதாளம் பாதாளம் ஈரேழு உலகத்திலே
ஆ
எவ்வளவு வேற கேட்டா என்ன செய்யறாங்க?
வேற கேட்டா அப்படியே பாய போட்டு படுக்கிறாங்க.
படுகிறாங்களா?
ஆ அதை படுத்துக்கிட்டு பாரு, ரெண்டு
மொத்தம் ஏன் உட்காந்துச்சு? ஏதா ஆமா
எல்லாம் படுத்துக்குது. அண்ணாண்டா அண்ணாண்ட பாரு நாடு
இந்த நாடு வடதிசையெல்லும்
யாரு
வடதிசை என்னும்
அழகாபுரி பட்டினம்.
அழகா போய் பார்த்தீங்களா?
அழகாபுரி பட்டினம். ஏய், வடதிசை என்னும் அழகாபுரி பட்டணம்.
ஆ ஆ
இந்த நாட்டுக்கு அரசன் யார் தெரியுமா?
யாரு
யாரு?
எனது மன்னன்.
உன்னுடைய மன்னர்?
ஆமா, அவர் யார்?
யார்?
குபேர மன்னர்.
குபேர மன்னர்.
குபேர மன்னர்.
குபேர மன்னர். குபேர மன்னர்.
ஆமா, அவருக்கு முதல் கோட்டை கேட்டிலே தங்க கோட்டையிலே காவலாக இருக்கக்கூடிய எனது பெயர் மணிபாலன்.
முதல் கேட்டிலே தங்க கோட்டையிலே ஐயர் வாழ்க வாழ்க.
எனது பெயர் என்ன?
உடைய பெயரோ மணிமாலை.
ஏ பர்சு,
ஆ வந்துங்க.
என்ன சொன்னோம்?
மணிமாறன் மணிமாறன் ஆ
மாலனா? மணிபாலன்.
மணிமாறன்
ம், வா, அதை கொடு.
வந்து யாருக்கோ?
எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஒரு ராஜா என்ற மரியாதை இல்லாத ஏன் எதிரிலேயே என் பேரை சொல்லுவியா?
ஆ இல்லாத ஆ இல்ல ஐயோ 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 சொல்ல மாட்டேங்க, சொல்ல மாட்டேங்க.
சொல்லலாமா? சொல்வியா? சொல்வியா?
இப்ப யாருக்கு சொல்லிட்டாங்க?
அது
நீ தானே சொல்ல சொன்ன, நீ தானே கேட்ட.
நான் சொல்ல மாட்டேங்க. ஆ நீ தானே கேட்டீங்க.
ஏய், நீ தானே கேட்ட.
ஆ ஆமா.
என் பேரு என்ன?
ஆ
என் பேரு என்ன?
சரி.
அவர் பேரு என்ன?
மகா அப்பா பாஞ்சு வருஷம் ஆகுது.
எனது பெயர் என்ன?
மணிமாறன்.
கேட்டா
இப்ப நான் கேட்டனா?
இப்ப நீ தானே கேட்ட.
டேய் சொல்லுவியா?
டேய் அப்படியா?
என் பேர் என்ன?
சொல்ல மாட்டேன்.
நான் சொல்ல மாட்டேன் போ.
டேய் வா, அங்கதான் நிக்க வேணாம்னு சொன்னேன்.
ஓ என்ன
என்னுடைய பேரு
சொன்ன சொன்னா சொல்லிட்டலன்ற எப்படி சொல்லிட்டப்பா? அப்ப யாரு யாரு சொல்லிட்டியா?
சொல்லணும்.
சொல்லணும். எப்பா எப்போ அது பார்த்து வந்து
எப்பொழுது நான் எல்லா சமய வார்த்தை யாராவது வந்து ராஜா பெயர் என்ன அப்படி என்று கேட்டா அப்போ சொல்லணும்.
ஆமா கேட்டா சொல்லணும்.
இப்போ வந்து இல்லையே மணிமாலா
இப்ப உனக்கு விவாதம் போது இப்ப யாருன்னா கேட்ட இப்ப இந்த வேஷம் யாருன்னு கேட்டா இவருக்கு என்ன சொல்லிட்ட? ஓய் என்ன சொல்லிட்டு ஓய் நீ கேட்பியா கேட்க மாட்டியா? ஆ அது மச்சான் ஆ டக்குன்னு தெரியுமா?
என்ன நீ மாம மச்சான் எல்லாரையும் கூப்பிட்டுங்க நீ.
நாங்களாம் தெரியும் மணிமாறன். எப்படி தெரியும்?
ஓஹோ, இவர் விரிவுபடுத்துறவர்.
ஆ ஆமா
ம்,
அதான் மச்சான் அங்கேயே போய் வெளியே மாட்டியே.
மணிபாலன் வேறு தனக்கிடிகார் இந்த தரணியை ஒருவரும் இல்லை என்று தரக்கு தலைவர் என்று நான் வாழ்ந்து வருகின்றேன்.
மணிமாறன் பேர் வளர்த்து தனக்கு அரண்ய ஒருவர் இல்லை என்று தனக்கு தலைமை வந்து வாழ்ந்து கொண்டு வரீங்க.
ஆனா என்னுடைய சாமர்த்தியம் தெரியுமா?
சாமாத்தியம் உங்க பொண்டாட்டி கேட்கணும், ஏன் ஜாமாத்தியம் பொண்டாட்டி கேட்கணும், அவன் ஜாமாத்தியம் அவன் பொண்டாட்டி கேட்கணும்.
எனக்கு பொண்டாட்டியே நான் என்னத்து போய் கேக்குது?
ஏன்னா ஏய் பொண்டாட்டிய அவன் பெரியமான கேறான்.
ஓ இல்லையே. யாரையா? அதே என் மச்சான் ரெடி பண்ணலாம் பாபாஜியா.
ஒரு
வந்தால் மணி வர வாங்கு வலைய முட்டே. என்னை கண்டவுடனே யார் யார் அஞ்ச வேண்டும்?
அந்த உடனே யார் யார்
அந்த சந்திர சூரிய சிந்தை கலங்கிட,
சந்திர சூரிய சந்திர
சந்திர சூரிய சிந்தை கலங்கின,
சந்திர சூரிய
வந்தவர் யாவரும் கண்டு வணங்கிட, வந்தவர் யாவரும் கண்டு வணங்கிட.
ஐயா பார்த்த உடனே சந்திரன் சூரியன்
என்னை பார்த்த உடனே சந்திரன் சூரியன் அவர் சிந்தை கலங்கும்படியாக
அவருடைய சிந்தை கிளங்கும்படியாக பார்த்த உடனே அஞ்ச வேண்டும்.
என்னை பார்த்த உடனே அஞ்சுவார்.
சிரிக்காத ஜிலேபி வாயா. என்னத்து சிரிச்ச ஜிலேபி வாயி
எனது வாய் உனது வாய்
தெரியாதா? ஐயோ, என்னுடைய வாய் தான் அருமையான வாய்.
என்ன வாயா?
என்ன
அப்படி எனக்கு சாமர்த்தியம் தெரியுமா?
அப்படியே ஒரு சாமர்த்தியம்.
வால.
வீராதி வீரன், சூராதி சூரன், ஏழு சிங்கம் பலம் கொண்டவன்.
வீராதி வீரன், சூராதி சூரன், ஏழு சிங்கம் பலம் படைத்தவர். ஏழு சிங்கம்.
ஏழு பேர்.
யார் யார்?
யார் யார்?
யார் யார்?
இடும்பன், பகாசூரன், சராசந்தன், மணிமாறன், கீச்சகன்,
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து,
சூரியன்.
ஏழு, ஆறு.
என்னது என்ன ஏழு ஆறு?
இல்லைங்க ஆறுங்க, ஆறு ஆயிரம் கணக்கு. ஆமா, நான் போய் சொன்னேன், பனி பெஞ்சா எனக்கு ஆகாது, இந்த பந்தல தூக்கி இதுல போடுங்க, நீங்க பனியில உட்காருங்கன்னா. அந்த பந்தல தூக்கி அங்க போட்டு நம்ம பனியில விட்டாங்க. காட்டியா பேஜாராகுது. ஓ ஆ
பணியில் தானே ஒன்று விட்டாங்க. அது ஏன் இவ்வளவு நேரம் கூத்தாடிக்கிற வண்டியை வீட்டுக்கு போ.
சரியா?
நீ ஒரு ஆள் மட்டும்.
நான் ஒரு ஆள் மட்டுமா?
டேய் சொல்லு, என்ன சொன்ன?
ஓ என்ன என்ன சொன்னா?
ஏழு பேர் யார் யார் சொல்லு?
யார் யார் சொல்லிட்டா? இடும்பன், பகாசூரன், அது போச்சா?
ம்
கீச்சகன், மணிமாலன், ஜராசந்தன், மணிமாலன், கீச்சகன், துரியன், பீமன்.
டேய் சராசந்தன், மணிமாறன், கீச்சகன், சூரியன், பீமன்.
உன்னோடு செத்தா நூறு. ஆ
என்ன என்ன ஆச்சு? டேய்
இல்லைங்க, உன்னோடு சேர்த்தா ஏழு பேருங்க.
டேய், இப்ப பின்னால சொன்ன கதையா தான் இருக்குது உங்க கதை.
என்னத்துக்காரு இதான் நானா நான் அதான்
என்ன அப்ப பார்த்தா ஆறுன்ற, இப்ப பார்த்தா நூறுன்ற.
இன்னும் கொஞ்சம் பேர் பைத்தியமா பிடிக்காது. சரி விடு, வேற கெடிக்கல இல்லையா?
யார்றது
நோனாம்பியா ஆ அது காளி மண்டம் பக்கத்துல முடியா?
நோன முடியாது. அது உங்களுக்கு ம் அது மட்டும் தானா?
ஆ சாமர்த்தியம்.
ஏன் சாமர்த்தியம் தெரியுமா? அந்த கூட்டங்களுமே அலறி கூவி மகிழ்ந்திட அடகலை போல கிரி மகிழ்ந்து கட்டித்திட அடகலை போல கிரி மகிழ்ந்து கட்டித்திட அடகலை போல கிரி மகிழ்ந்து கட்டித்திட.
சிரிக்காதன்ட்ட இன்னொரு தடவை சிரிக்காத, சத்தியமா சொல்லிட்டு நான் இன்னொரு தடவை சிரிக்கவே சிரிக்காதன்ட்ட, சிரிக்காதன்ட்ட.
உனக்கு என்னடா அவ்வளவு கஷ்டம்?
நீ சிரிச்சாலுமே.
சூத்து வாயில பத்திக்குது.
கிளம்பிச்சா.
என்ன
என்ன பத்திக்குது?
சூத்து வாயில பத்திக்குதுன்னா
அதை கொஞ்சம் எடுத்தா
யாரு போட போறோம்? மிருதங்காரங்க பொட்டிக்காரங்க.
இப்ப சொல்லு.
நீ சிரித்தாலும் சூத்து வாயில பத்திக்குதுன்னா
வா, பத்திக்குதா பாரு.
பனியில நம்பு போச்சு போ. ஓ
அந்த சிதறி ஓடவர் பதறி வாடபலர், சிதறி ஓடவர் பதறி வாடபலர், அவள கூடினான் புகை கொண்டாட நான் பிடிப்பேன்
பிடிப்பே
பிடிப்பேன் அற என்று கொடுப்பேன், எங்க கலங்க இருப்பேன், இந்த வாரைய கொடுப்பேன், இங்கையமாக
ஏய் ஆயா போயிட்டாங்களா?
அவருக்கு செவ்வேனானால் தப்பிக்காமல் ஓடுவேன். சகல சகல உலகமெங்கு தகமயக விலங்கு சாத்தன்
உலகமெல்லாம் என்ன போடு, என்ன பாட்டு போடு.
சங்கரனங்களை கண்டு நடுங்கிட, பித்தக தோரண கண்டு வணங்கிட, கோபுரமையாபுரி பாவனமாய் சவால்.
பத்தி பத்தி சம போகாதே மயிலாதே உயிராதே. பத்தி பத்தி சம போகாதே மயிலாதே உயிராதே. பொன்னான கைகளை பருவ கைகள் மேலே கைகள் மேலே. பொன்னான கைகளை பருவ கைகள் மேலே கைகளை மேலே. பத்தி பத்தி சம போகாதே மயிலாதே உயிராதே.
அப்படி ஏழு சிங்கம் பலப்படைத்தவன் நான்.
அப்படி ஏழு சிங்க பலப்படத்தவர் நீங்கள்.
ஆமாம். ஆனால் எனக்கு ஒரு மனைவி இருக்கா.
ஆனால் உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகி போச்சா?
மனைவி
ஒரு ராஜாவை பார்த்து கல்யாணம் ஆகி போச்சான்னு கேட்கிற கேள்வி விடாது.
இல்லைங்க, திருமணம் ஆகி போச்சான்னு கேட்டுங்க.
ஆ, உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
திருமணம் ஆகி போச்சு, ஆகி போச்சுங்க.
வாங்கி சொல்ற பையனுக்கே கல்யாணம் ஆகி போச்சுறான்னா ராஜாவுக்கு கல்யாணம் ஆகாதா?
ம் யாரு?
ம், வாங்கி சொல்ற பையன்.
நானு நான் வாங்கி தோன்ற பையன்.
ம்
நீ வச்சுக்கிட்டு சாப்பிட்ற ஆளு முத்திரைமேரூர் பக்கத்துல எண்ணகர்ல இருந்து நான் வண்டியில வரேன்.
ம் ம்
வச்சுக்கிட்டு சாப்பிட்ற ஆளு பக்கத்தூர்லயே பெருங்கட்டூருக்கு இவரு கென்னிப்பு வாஜார் மக, இவர் மகேஷ் வாஜாரு. இவர் என்ன பண்றாரு, அசல்மாபேட்டை ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஹலோ வண்டியாப்பா, நான் எப்போ ரெடி ஆயிட்டேன், வண்டியில மூட்டை கட்டி ரெடி ஆகுற ஆளு. வாங்கி துண்ணாதாலும் ஓட்டு இருக்க வேண்டியதானே. என்னத்துக்கு வரணும், என்னத்துக்கு வந்த
மணிமால் நாடாரானு வாங்கி துணுங்கிறேன்.
வாங்கி சாப்பிடல வானான்னு கே சொன்னேன்.
அங்கேடா மூட்டை கட்டியிருந்தேன் நான்.
அந்த மூலையில உக்காந்துக்கினே சாம்பார் ஊத்தினே உப்பு பத்தலன்னு சொன்னாங்க. பக்கத்துல கோல் மாவட்டம் பார்த்து நான் அள்ளி போட்டு சாப்பிட்டு வரேன். அப்படின்னா சாப்பிட்டு உப்பு மாதிரி சாப்பிட்டாங்க.
உப்புனும் சால்ட்டுன்னு எனக்கு தெரியாதா?
பொடியாடா சாப்பிட இல்லையா? ஆ சாப்பிட்டு வச்சு
பாவம்,
யாரை பார்த்து சொல்ற?
அவர் மட்டுமா சிரிக்கிறார், மீசியும் சிரிக்குது பாரு.
ஆ மீச ஆறா மீசுங்க. அப்பா அம்மா
ஏண்டா என்ன நீ வந்து மயான கண்டம் எடுத்துட்டீங்க?
ஓ இல்லைங்க, அவர் பாட்டுக்கு பொட்டியார் பாட்டுங்க. கூத்துக்கு போனாரா?
பணம்
சரி விட்டு அப்படியே
என்னுடைய மனைவி மதனவல்லி.
மனாரி மதனவல்லி.
ஆனால் என் தந்தையார் தெரியுமா?
யாரு யாருங்க?
என் தாயார் தெரியுமா? என் தந்தை மந்தகுமா முனிவர், என் தாயார் மாலா.
தந்தை ஓ மதங்கமா முனிவர், தாயார் மாலா.
இருவர் சுகபோகத்திலே பிறந்தவன் நான்.
பிறந்தவர் தந்தையானவர்.
என் தந்தையானவர் மதகுமா முனிவர் மான்மடித்துவிலே இருக்கும் போது எனது தாயை சேர்ந்து எனக்கு முனிவாரன்
ஆ ஆ சேர்ந்து ஆ மணிபாலன் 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 வாழ்கதான் நல்லா அருமையா சொல்றாங்க.
அப்படி இருக்க இதுவோ இரவு நேரம், ஆராய்ச்சி மணி.
ஆமா, இரவு நேரம் ஆராய்ச்சி மணி
ஆபத்து வந்தாதான் ஆராய்ச்சி மணி அடிப்பார்கள்.
அடிப்பாங்க.
இன்று யாரோ ஒருவன் ஆராய்ச்சி மணி அடி அடித்திருக்கின்றான்.
ஆ ஆ ஆமா, ஆ கொல்ல வேண்டும், வெல்ல வேண்டும்.
அவனை வெற்றி பெற வேண்டும், அவனை கொல்ல வேண்டும், அவனை வெல்ல வேண்டும். ஆனால்
ஆ
விடை பெற்று சென்றால் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
விடை பெற்று வந்த, அதாவது திருமணம் ஆகாத முன்று ஆடவர் வெளியே சென்றால் பெற்றெடுத்த தாய் தந்தை சொல்லி விடை பெற்றுட்டு போனோம்.
எனக்கோ திருமணம் ஆகிவிட்டது, இல்லத்தரசி சொல்லிவிட்டு
ஆமா, இல்லத்தரசி சம்சாரத்தம் மனைவியை கூப்பிட்டு போயிட்டு வரேன், விடை பெற்றுட்டு போனா வெற்றி வரும்.
ஜெயத்தோடு வரலாம்.
ஆமா, ஆகையினால் ஆ
ஆகையினால் நீ சென்று எனது மனைவி மதனவல்லியை நான் அழைத்தேன் என்று அழைத்துக் கொண்டு வா.
இப்ப இந்த நேரம் உன் பொண்டாட்டி என்ன போவா?
என்னடா கேட்டுக்கும்பா,
என் பொண்டாட்டியாண்டா நானு.
நீ தானே சொன்ன என் சம்சாரத்தை போய் வாண்ண.
ஏய், நீ போ தேவைடா, நீ சென்று தோழி இடத்துல சொல்லி தோழி மூலியமாக என்னுடைய மனைவி அழைத்து கொண்டு வா.
ஆ சொல்லி அந்த அம்மா எப்படி இதோ
நீ என்னன்னா என் பொண்டாட்டியாண்ட போறேன்னு கேட்டுக்கிற.
என்ன கதியாகுது வரப்போது பாரா. சரி இப்போ நான் போய் வரேன்.
அருமையான மனைவி, தனிய விடுதி.
ஆ தனி விடுதி, ஏன்னா ஒரு ரூம் பத்தாது எனக்கு.
ஆமா,
அந்த வெச்சு பஞ்சு வச்சுக்கிற அந்த நாள்ல இருந்து நான் பண்றது பத்து பத்து பேர்
ஆகையினால் தான் தனி விடுதி. உல்லாசமா நீ எம் சௌகரிய பிரகாரம்
கண்டுடா இல்ல.
கரண்டு நடுவா.